Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? இன்னைக்கு நம்ம funfetti kitchen ஊடாக french toast எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு lunch box recipe. காலையில ரொம்ப விரைவா செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ரிட்டன் ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. பிரெட் ஸ்லைசஸ் ஒரு நாலு துண்டு மாதிரி எடுத்துக்கோங்க. முட்டை இரண்டு, பால் ஒரு டேபிள் ஸ்பூன், சீனி ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டர் ஒரு டீஸ்பூன், உப்பு கால் டீஸ்பூன். இப்போ நம்ம பிரெட்டை வந்து ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு விரும்பின மாதிரி விரும்பின ஷேப்பில் நீங்கள் பிரெட் ஸ்லைஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் இன்னைக்கு பாக்ஸ் ஷேப்லையும் மற்றும் ட்ரையாங்கிள் ஷேப்லையும், அதாவது சதுர வடிவிலையும் முக்கோண வடிவிலையும் பானை வெட்டிக்கிறேன். இதை வெட்டி ஒரு ஓரமாக எடுத்து வைத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை கவனமாக உடைச்சி ஊற்றிக்கோங்க. நீங்கள் முட்டை வாங்கின பிறகு வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கிட்டு முட்டையை போட்டு பாருங்க. முட்டை மிதந்து வந்ததுன்னா கெட்டு போயிருக்குன்னு அர்த்தங்க. அதே முட்டை தண்ணியில தாழ்ந்து போச்சுன்னா அது நல்ல முட்டைன்னு அர்த்தம். இதை நீங்க கொஞ்சம் செஞ்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு உடைக்க முதலையே நல்ல முட்டையா கெட்ட முட்டையா அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இப்போ முட்டை ரெண்டையும் போட்டு நல்லா அப்படி அடிச்சுக்கோங்க. ஒரு ஃபோக்கால இப்படி பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பீட் பண்ண பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி, ஒரு டேபிள் ஸ்பூன் பால், அதோட உப்பு ஒரு கால் டீஸ்பூன் நாங்கள் சேர்க்க போகிறோம். பிரெட்லேயும் உப்பு இருக்கிறதுனால நாங்கள் முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும்தான் விட்டுருக்கோம். கால் டீஸ்பூன் போதுமானது. போட்டுட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. அடித்துட்டு இதையும் ஒரு ஓரமாக வைத்துக்கோங்க. இப்போ நல்லா காய்ந்த பேனில் ஒரு டீஸ்பூன் பட்டர் போட்டு நல்லா தடவிக்கோங்க. இப்போ முட்டை கலவையில் இப்படி பிரெட் ஸ்லைஸை துவச்சி ரெடியான பேன் மேலே வச்சுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் பிரெட் ஸ்லைஸ் எல்லாம் கரிஞ்சிராமல் அழகாக வரும். ஒரு பக்கம் நன்கு ப்ரௌனிஷ் கலர் ஆனதும் மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
எனக்கு ஒரு பக்கம் டோஸ்ட் ஆகிறதுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் தாங்க பிடிக்குது. முட்டை சீக்கிரமாகவே வெந்துடும். இப்படி கலர் மாறினோன்னே நீங்கள் இதை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய french toast ரெடி ஆகியாச்சு. french toast சாப்பிட்றதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வைக்க தேவையில்லைங்க. நீங்கள் ஒரு கப் பாலோட சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்து வாருங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இதில் நிறைய புரோட்டீன் இருக்குது, முட்டையில் நிறைய புரோட்டீன் இருக்குது. அதோட பாலும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுடைய funfetti Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. Bye.